வாங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வடை தாங்க போட்டு சாப்பிட போகிறோம். ரேஷன் கடையில் உள்ள பருப்பு தான் நனைய வச்சு வச்சுருக்கோம். பொடி உள்ளி வெட்டி வச்சுருக்கோம். மிளகா மிளகா நம்ம முருங்கைக்கீரை, சத்தான முருங்கைக்கீரை போட்டு தான் இன்றைக்கி வடை சுட்டு சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா உருவி எடுத்துக்கிடுவோம். உருவி எடுத்து பருப்பு கூட சேர்த்து நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அரை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பொடி உள்ளியுமே அரைச்சி தான் எடுக்க போகிறோம். பருப்பு கூட நெய்ய நறுங்க அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்தால் நல்லா சேர்ந்துக்கிடுவோம். எல்லாம் சின்ன பிள்ளையே தூர தான் பிறகு போடும். அதனால் அரைச்சி எடுத்து போட்டுக்கிடுவோம். ஒரு மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து அரைச்சிக்கிட போகிறோம். அதையும் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா கசக்கி போட்டுக்கிடுவோம். பண்ணி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் சட்டி சூடாயிடுது, எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிடுது. இதே மாதிரி தப்பி போட்டோம்னா நல்லா வெந்துடும். பொடி வடையா இல்லை வடை இந்த சேஞ்சுக்கு வரையும் தான் இந்த கலர் மாறினா தான் வடை நல்லா வெந்துடுதுன்னு அர்த்தம். இவ்வளோதாவது கலர் மாறின அப்புறம் தான் எடுக்கணும். எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்படி பெரிய வடையாகவும் போட்டுக்கலாம். நம்ம பொடி சைஸாகவும் போட்டிருக்கோம். இப்படி பெரிய வடையாகவும் போட்டு எடுக்க போகிறோம். வடை எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. ஈராங்கம், கருவேப்பில்லு எல்லாமே முருங்கைக்கீரை எல்லாம் தெரிஞ்சுதுன்னா தூர பிறக்கி பிறக்கி போட்டுருவாங்க பசங்க. அதனால் இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து சேர்த்தோம்னா இது பச்சை கலராக தான் இருக்கும். வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு அவ்வளோ நல்லது. பெரிய வடையாகவும் போட்டுக்கலாம், குட்டி வடையாகவும் போட்டுக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை கண்ணுக்கு அவ்வளோ நல்லது முருங்கைக்கீரை. நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரையை போய் போட்டு அரைச்சி சாப்பிட்லாம். கீரை பல வகையான க கீரை இருக்குது. என்ன கீரைனாலும் அரைச்சி நம்ம பருப்பு ரேஷன் கடை பருப்பு தான். ஒரு கையில் ஒரு கை பருப்பு நனைய வச்சா போதும், வடை இவ்வளோடி வந்துடும். ஒரு வட்டாவில் தான் நாங்கள் நனைய வச்சோம். இவ்வளோ வடை வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையோ சுவை.